செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்தில் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. செங்கல்பட்டு மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையம். வேலைவகை: தமிழ்நாடு அரசு வேலை. காலியிடங்கள் பத்து. பணியிடம்: செங்கல்பட்டு. கடைசி தேதி: செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. ஒன்று பணியின் பெயர் Years. Check the notification. மூன்று பணியின் பெயர் ஆபீஸ் அசிஸ்டன்ட் கிளர்க். சம்பளம் மாதம் இருபதாயிரம் ரூபாய். காலியிடங்களின் எண்ணிக்கை இரண்டு. கல்வி தகுதி: ஒன்று கிராஜுவேஷன், இரண்டு எபிலிட்டி டு ஆபரேட் கம்ப்யூட்டர், மூன்று good typing speed with proper setting of petition. நான்கு பணியின் பெயர் ஆபீஸ் பியோன். சம்பளம் மாதம் பதினான்காயிரம் ரூபாய். காலியிடங்களின் எண்ணிக்கை இரண்டு. கல்வி தகுதி: ஒன்று பாஸ் இன் எட்டு எட் ஸ்டாண்டர்ட்.